எண்ணங்களை மேம்படுத்துங்கள். 28. எம்.ஆர். கோப்மேயர். அத்தியாயம் 28. தொடர்ந்து செல்லுங்கள். ஜனாதிபதி கால்வின் கூலிட்ஜின் பளிங்கு மார்பளவு சிலையை எங்கு வைப்பது என்று வரலாறு இன்னும் முடிவு செய்யவில்லை. அவரது வாழ்க்கை இன்னும் சரியான கண்ணோட்டத்தில் பார்க்க முடியாத அளவுக்கு சமீபத்தியது. வரலாறு அவரது மார்பளவு சிலையை ஒரு பெரிய சதுரங்க காயைப் போல பிடித்துக் கொண்டு நித்தியத்தின் சதுரங்க பலகையில் எங்கு வைப்பது என்று தெரியவில்லை. மேலும் சமீப காலமாக கால்வின் கூலிட்ஜை பற்றி நாம் அதிகம் சிந்திக்கவில்லை, ஏனென்றால் ஜான் கென்னடியின் இளமை உற்சாகத்தின் உற்சாகத்தில் நாம் இன்னும் சிக்கிக் கொள்கிறோம். அவருடைய கருத்துக்களும் இலட்சியங்களும் முழு முதிர்ச்சியை அடைவதற்கு முன்பே குறைக்கப்பட்டு தேசிய அதிர்ச்சியின் ஒரு கண்மூடித்தனமான மின்னலில் லிண்டன் ஜான்சனுக்கு மாற்றப்பட்டன. பின்னர் Richard Nixon, Gerald Ford, James Carter மற்றும் ரொனால்ட் ரீகன் ஆகியோரால் மாற்றப்பட்டனர். அவர்கள் ஒவ்வொருவரும் வரலாற்றில் தங்கள் இடத்தை தேடிக் கொண்டிருந்தனர். கால்வின் கூலிட்ஜ் விஷயத்தில் அவர் என்ன செய்தார் என்பது குறித்த வரலாற்றின் இறுதித் தீர்ப்புக்காக காத்திருக்கும் வேளையில் அவர் என்ன சொன்னார் என்பதை நாம் கவனமாகச் சிந்திப்போம். நமக்குத் தெரிந்த ஒன்று, கால்வின் கூலிட்ஜ் பேசுவதற்கு முன்பு தெளிவாகவும் துல்லியமாகவும் யோசித்தார். பின்னர் அவர் குறிப்பிடத்தக்க வகையில் சுருக்கமாக பேசினார். அவரது ஜனாதிபதி உருவப்படத்தைப் போலவே. அது தொங்கவிடப்பட்டபோது அவரும் அவரது கூட்டாளியும் அதை விவேகமாகவும் நீண்ட நேரமாகவும் பார்த்தார்கள். அந்த நேரத்தில் இருவரும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. பின்னர் ஜனாதிபதி கூலிட்ஜ் தனது நண்பரிடம் திரும்பி அமைதியாக, நானும் அப்படித்தான் நினைக்கிறேன் என்றார். அரிதாகவே பேசிய ஜனாதிபதி எல்லா காலத்திலும் மிகவும் புத்திசாலித்தனமான அறிக்கைகளில் ஒன்றை வெளியிட்டார் என்பது பலருக்குத் தெரியாது. ஜனாதிபதி கூலிட்ஜ் கூறினார், உலகில் எதுவும் விடாமுயற்சியின் இடத்தை பிடிக்காது. திறமை இருக்காது, திறமையுடன் தோல்வியுற்ற ஆண்களை விட வேறு எதுவும் பொதுவானது அல்ல. மேதை இருக்காது, வெகுமதி பெறாத மேதை என்பது கிட்டத்தட்ட ஒரு பழமொழி. கல்வி மட்டும் இருக்காது, உலகம் படித்த கைவிடப்பட்டவர்களால் நிறைந்துள்ளது. விடாமுயற்சியும் உறுதியும் மட்டுமே சர்வ வல்லமை வாய்ந்தவை. முயற்சி செய் என்ற முழக்கம் மனித இனத்தின் பிரச்சினைகளை தீர்த்துள்ளது, எப்போதும் தீர்க்கும். அந்த கூற்று மட்டுமே வரலாற்றில் ஜனாதிபதி கூலிட்ஜின் இடத்தை உறுதிப்படுத்த வேண்டும். பட்டம் பெறுவதற்கு முன்னிபந்தனையாக ஒவ்வொரு உயர்நிலை பள்ளி பட்டதாரியும் இதை மனப்பாடம் செய்ய வேண்டும்.
விடாமுயற்சியும் உறுதியும் மட்டுமே சர்வ வல்லமை வாய்ந்தவை என்பதையும், முயற்சியுடன் முன்னேறுங்கள் என்ற முழக்கம் மனித இனத்தின் பிரச்சினைகளை தீர்த்துள்ளது, எப்போதும் தீர்க்கும் என்பதையும் ஒவ்வொரு உயர்நிலைப் பள்ளி பட்டதாரியும் அறிந்திருந்தால் சாதனைக்கான பாதை எவ்வளவு நேரடியானதாக இருக்கும். எல்லா மனிதர்களும் சமமாக படைக்கப்பட்டுள்ளனர் என்ற அவரது புகழ்பெற்ற முன்னோடியின் கூற்றை கற்பிப்பதை விட, ஜனாதிபதி கூலிட்ஜின் அந்த உத்வேகம் மற்றும் உண்மை அறிக்கையை கற்பிப்பது எவ்வளவு சிறப்பாக இருக்கும். இது ஒரு அபத்தமான முடிவு. இதை நீங்களே கண்டுபிடிக்கவில்லை என்றால், எந்த மானுடவியலாளரும் அப்படி இல்லை என்று உங்களுக்குச் சொல்வார்கள். இயற்கையான செயல்முறையால் நீங்கள் சமமாக படைக்கப்படவில்லை என்றாலும், விடாமுயற்சி மற்றும் உறுதியால் மட்டுமே நீங்கள் ஒரு அளவிலான மதிப்பை அடைய முடியும். மேலும் முயற்சி செய்யுங்கள் என்பது வெறும் சமமாக மட்டுமல்லாமல் உயர்ந்தவராகவும் மாற முடியும் என்பதை அறிவது எவ்வளவு சிறந்தது. சமத்துவம் பற்றிய ஆதாரமற்ற மாயைகளிலிருந்து சிறிதளவு நன்மையும் அதிக தீமையும் வந்துள்ளன. ஆனால் கிட்டத்தட்ட எல்லா நன்மைகளும் விடாமுயற்சி மற்றும் உறுதியிலிருந்து வந்தவை. சமத்துவம் என்பது இயற்கையான செயல்முறையால் வருவதில்லை. சமத்துவம் சுற்றுச்சூழலிலிருந்து வருவதில்லை. சமத்துவத்தை ஒரு நல்ல அரசாங்கத்தால் வழங்க முடியாது. சமத்துவம் என்பது தொடர்ச்சியான மற்றும் உறுதியான முயற்சியால் தனிப்பட்ட சாதனைக்காக முயற்சிப்பதன் மூலம் பெறப்பட வேண்டும். சமத்துவம் பெற்றவுடன் யாரும் நிறுத்த வேண்டியதில்லை, ஏனென்றால் அதே விடாமுயற்சியையும் உறுதியையும் தொடர்வதன் மூலம், வெறுமனே தொடர்ந்து செல்வதன் மூலம் மேன்மையை அடைய முடியும். இங்கே அமெரிக்காவில் ஒருவரின் திறன், விடாமுயற்சி மற்றும் உறுதியை முழுமையாக அடைவதற்கான சுதந்திரத்தின் இந்த நிலத்தில் சமத்துவமோ அல்லது மேன்மையோ இனம், நிறம் அல்லது மதத்தால் வரையறுக்கப்படவில்லை. உதாரணங்கள் எல்லா இடங்களிலும் உள்ளன. எனவே அதைச் செய்ய முடியாது என்று யாரும் சொல்ல வேண்டாம். ஏனென்றால் அது செய்யப்பட்டுள்ளது. அது ஒவ்வொரு நாளும் செய்யப்படுகிறது. சமத்துவத்தை ஒரு உரிமையாக கோருவதற்கு தங்கள் சக்திகளை அர்ப்பணிக்கும்படி பலர் தவறாக வழிநடத்தப்பட்டிருப்பது மிகவும் வருந்தத்தக்கது. அதே சக்திகள் சமத்துவத்தையோ அல்லது மேன்மையையோ ஒரு சாதனையாக பெற்றிருக்க முடியும். அந்த சாதனையை அடைவதற்கான வழி, ஜனாதிபதி கால்வின் கூலிட்ஜ் மனித இனத்தின் பிரச்சினைகளை தீர்த்து வைத்துள்ளார், எப்போதும் தீர்ப்பார் என்று கூறிய விதம். மேலும் அவர் மனித இனம் என்று கூறினார் என்பதை நினைவில் கொள்க, எந்த குறிப்பிட்ட இனமும் அல்ல. எனவே அந்த அமைதியான, சிந்தனைமிக்க ஜனாதிபதியின் முன் அமர்ந்து அவர் சொல்வதை மீண்டும் கவனமாக கேட்போம்.
உலகில் எதுவும் விடாமுயற்சியின் இடத்தை பிடிக்காது. திறமை இருக்காது. திறமை கொண்ட தோல்வியுற்ற மனிதர்களை விட வேறு எதுவும் பொதுவானதல்ல. மேதை இருக்காது. வெகுமதி பெறாத மேதை என்பது கிட்டத்தட்ட ஒரு பழமொழி. கல்வி மட்டுமே இருக்காது. உலகம் படித்த கைவிடப்பட்டவர்களால் நிறைந்துள்ளது. விடாமுயற்சியும் உறுதியும் மட்டுமே சர்வ வல்லமை வாய்ந்தவை. முன்னெடுத்துச் செல்லுங்கள் என்ற முழக்கம் மனித இனத்தின் பிரச்சினைகளை தீர்த்துள்ளது, எப்போதும் தீர்க்கும். உலகின் சிறந்த சிலைகளில் கால்வின் கூலிட்ஜின் பளிங்கு சிலையை அதன் இடத்தில் வைக்க வரலாறு தொடங்கும் போது, அது அவரை உயர்ந்த மற்றும் வலிமைமிக்கவர்களிடையே வைக்கும் என்று நம்புகிறேன், ஏனென்றால் அவரது சுருக்கமான, சுருக்கமான வழியில் அவர்கள் எவ்வாறு உயர்ந்தவர்களாகவும் வலிமைமிக்கவர்களாகவும் ஆனார்கள் என்பதை அவர் கூறினார். இதனால் நாமும் சமமாகவோ அல்லது உயர்ந்தவர்களாகவோ மாற முடியும்.